பத்தியா நண்பா, நாங்கள் புது வலை ஒன்று கட்டியிருக்கிறோம் 120. அதுக்கு வந்து இன்னும் மேல் தக்க கட்டல. நாங்கள் வந்து வலை விடும் போது தான் கட்டுவோம். இப்போ வலை விட போகிறோம். வாங்க, அது விட்டுனே இப்போ வலை விட்டுனே எப்படி தக்க கட்டுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் திருவள்ளூர் மீனவன் சேனல் பேரை ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன்னா மறந்துட்டேன், அதனால் இப்போ சொல்கிறேன். கட் பண்ணிக்கோ.
ம்.
பாருங்க நண்பா, இப்போ நண்பா தொண்டையில் கிச்சு கிச்சு ஆயிடுச்சா. இங்கே பாருங்க நண்பா, புது வலை வந்து இன்னும் தக்க கட்டல. விடும் போது தான் நான் தக்க கட்டுவேன் எப்பவுமே. இங்கே பாருங்கள், தக்க கட்டி எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தக்கை வந்து எங்கேயுமே கிடைக்காது. வந்து பார்த்து பார்த்து இந்த மாதிரி இருந்தால் எங்கன்னா கட்டி எடுத்துங்க. எத்தனை காட்டுறேன் தக்கையை பாருங்க நண்பா. குப்பை தொட்டிலேருந்து பாருங்க தர்மகோல் இப்படி தான் நாங்கள் கட்டுவோம். இந்த பாருங்க, இது வலையில் போடும்போது ஒரு முச்சு போட்டுப்பேன். நான் உங்களுக்கு அது அங்கே கட்டும் போது சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம போகலாம் ஆற்றுக்கு. அதெல்லாம் பாருங்க, பேலன்ஸ் இல்லாமல் காலை தூக்குறது, கையை ஆட்டுறது, பல வித்திங்க இருக்குது. எப்போனா ஊய்வேன் போட்டு விட்டப்பான்னு. வாங்க போகலாம். கட் பண்ணிட்டு வா. சத்தியா இந்த நண்பா, இந்த மாதிரி ஊமச்சு வேணும்னா சொல்லுங்கள்.
ம்.
ஒரு கிலோ வந்து 30 ரூபா.
சின்ன நத்தை.
சின்ன நத்தை ஒரு கிலோ வந்து 30 ரூபா நண்பா. இந்த மாதிரி நத்தைங்க 30 ரூபான்றது நீங்கள் ஒரு டன்னு 2 டன்னு அப்படி வாங்குற மாதிரி இருந்தால் ரேட்டு பார்த்து பேசிக்கலாம். வாங்க, இந்த பாருங்க நத்தை வளர்த்தோம். அது நான் வந்து வலை கட்டுறதுக்கு வந்து இப்போ அந்த கல் எடுக்கிறேன் நண்பா. இது இருந்தால் தான் கட்டி எடுத்துன்னு விட்றதுக்கு. இங்கே செடி கிடிங்க மரம் எதுவுமே இல்லை, தண்ணி உள்ளதான் இது மரம் நண்பா. ஒரு முக்கியமான அரிய ஒரு வகை மீன் குஞ்சு இதில் முட்டை வச்சிருக்குது. வாங்க பார்க்கலாம். அவன் வரமாட்டான் நண்பா, நம்ம தான் அவன் கிட்ட போனோம். இதை பாருங்க, இதான் நண்பா பஸ்தல் பொடி. இதை பாருங்க, மீன் முட்டை வச்சிருக்குது பாருங்க.
இது தெரியலையே, கையில் எழுதுதான்.
தெரியுதா?
ம்.
இதான் நண்பா பஸ்தல் பொடி முட்டை. இதுதான் முட்டை வச்சுட்டு இருக்குது இதில். இதை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அது போகவே போகாது நண்பா, சரியான சொன்னா இது. இதை வந்து யாருன்னா நம்ம எதிரி இந்த அது மேலே தடவிட்டா போதும் நண்பா, உடம்பெல்லாம் கண்டு கண்டாயிடும். 3 மாதத்துக்கு சொன்னி கிடக்க வேண்டியது தான்.
இந்த கேனை ஃபஸ்ட்டு. ஓகே.
ஓகே நண்பா, நம்ம இப்போ ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். கல் இறக்கிடலாம் நங்கூரத்தை. இதுதான் வலையோட நங்கூரம்.
பாருங்க நண்பா, எவ்வளோ பேர் கயிறு வச்சுருந்தேன், அது பாருங்க அமுத்துட்டு இருக்குதுன்ட்டு.
அதுதான்.
புது வலை நண்பா, நாளைக்கு பாருங்க இது எப்படி இருக்கு போதோ. நண்பா ஒரு ஊனில் போயிடுச்சு. 5 அடி ஒரு ஊனில், 5 அடி ஒரு ஊனில் போட்டிருப்பேன். அது ரெண்டாவது ஊனில்
அது காட்டு ஒன்றும் இல்லை தமிழில்.
தெரியலையா உங்களுக்கு? தெரிஞ்சா பாருங்க நண்பா, தெரியலன்னா நேரில் வந்து பாருங்க.
சரி.
இந்த பாருங்க, இதுதான் ஊனில். இந்த பாருங்க தக்கை, இந்த ஊனில் இந்த பாருங்க வலை தேத்துங்களா, கும்பலா கும்பலாக தேத்துங்களா வலை. இந்த கேப்பில் வந்து இதை இப்படி விட்டுட்டு அதான் நண்பா, ஒரே மூச்சு தான். சிக்கலாச்சுன்னா அப்படியே எடுத்துக்க வேண்டிய மூச்சை அவுத்துட்டு அப்படியே எடுக்க வேண்டியது தான். சிக்கல் ஆகலைன்னா திருப்பி சிக்கல் பண்ணிட்டு எடுக்கணும்.
மூணு விட்டு நாலாவதுல ஒன்றா?
நான் அங்கே போயிட்டாலா கொஞ்சம் முன்னாடி அவங்க 2-3 தக்க காமிச்சா தான் புரியும். பாருங்க நண்பா, 3 ஊனில் விட்டாச்சு. நாலாவது ஊனுக்கு ஒரு தக்க அடிக்கிறோம். கீழே ஊனில் இருக்கும் நண்பா, பாருங்க கீழே ஊனில் இருக்கும். கீழே ஊனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கன்று சேர்த்து வச்சுருப்பேன் ஒரு ஊனில். இந்த பாருங்க, உங்களுக்கு இப்போ தெரியாது, 3 கன்று சேர்த்து வச்சுருப்பேன். ஒரு கிட்டே நில்லு, பின்னாடி போய் போகாத. ஆமாம், காற்று அடிக்குது நண்பா. வலையை நான் ஒரு சைடு விட்டுன்னு போகிறேன், அது ஒரு சைடு போகுது.
இரு வரேன்.
இது கரெக்டாக இருக்குது. இப்படியே எடுத்துன்னு வந்துக்கலாம்.
லொக்கேஷன் மாற்றிட்டான்,
இவ்வளோ நேரம் கையேன்னு வந்து இப்போ பாரு.
லொக்கேஷன் மாற்றிட்டான். அந்த பக்கம் சரியாக வரலையா, கேமராமேன் சொல்லிட்டாரு. டொக்கு பாருங்க, அங்கங்கே தெரியும், சென்டர்லேயே டொக்கு இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. பாருங்க, கண்ட கிண்ட எது வந்தாலும் பிளாக் போட்டு அப்படியே விழுந்துடும். நல்லா டொக்கு இருக்கும் நண்பா. இது நைஸ் வலை, கண்டையே வந்தால் கூட விழுந்துடும். இதில் பின்னாடி இவ்வளோ பெரிய மலை இருக்குது, சொல்ல வேண்டியதுதான். நான் பாட்டுன்னு போய் இங்கே என்ன பூந்து பார்க்கலான்ட்டு.
கட்டுறதுக்கு கட்டிட்டாங்க.
அங்கெல்லாம் கட்டக்கூடாது.
கட்டிட்டியா? பாசு கீசு வந்து இல்லைங்க போதா.
அந்த கேன் அது அவங்க சின்ன கேன் மாதிரி இருக்குது பாரு, அந்த கேனை வச்சு அங்கே கட்டணும். இங்கெல்லாம் கட்டினா பாச மாட்டிக்கும். இந்த மாதிரி இடத்துல மட்டும் கட்டக்கூடாது. கேனை எடுத்துன்னு வந்து அங்கே வச்சு அப்படி கட்டணும். பாருங்க நண்பா, ஒரு வலை முடியுது. இந்த பாருங்க, ஒரு வலை முடியுது. இப்போ நான் விட்டுன்னு வந்த துண்டு தான். ஒரு துண்டு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய். நான் அங்கேருந்து விட்டுன்னு வந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு துண்டு வந்து அது வரைக்கும் பாருங்க, பனைமரத்தானேருந்து இது வரைக்கும், பனைமரத்தை தாண்டி பனைமரத்தானேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் ஒரு துண்டு. ஒருத்தர் கேட்டிருந்தாரு ஞாயிற்றுக்கிழமை வந்து வாங்கிக்கிறேன்ட்டு, அவர் வரல, அதனால் நாங்கள் விட்டுறோம். இந்த ஒரு துண்டு 2000 ரூபாய் நண்பா. நாளைக்கு இதில் மாட்டுற மீன் மாட்ட பாருங்க. அப்பா வந்துட்டுக்கிறாரு, தக்கு மட்டும் தேடிங்கிறாரா. போதாட்ட கட் பண்ணிக்க, அங்கே போய் போட்டுக்கலாம்.
மீன் மாட்டுற வீடியோ நான் நாளைக்கு போடுறேன் உங்களுக்கு, நாளைக்கு பாருங்கள். சவுண்டு தான் கேட்குதா என்னன்னு தெரியல. கட் பண்ணிக்க. நன்றி, இரு இரு. நன்றி, வணக்கம் நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருவள்ளூர் மீனவன்.